இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேதுவின் நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறத பா பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் கட்டமாக அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்தபடியாக மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, அதோட குணாதிசயங்கள் எப்படிப்பட்டிருக்கு, சாஸ்திரிகள் இத்தனை காலமாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, கல்விகள் அதை பற்றி என்ன போதிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மகம் அப்படின்னாலே ஜெகம் ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஜெகம் ஆளும்னு என்ன அப்படின்னா, இந்த மகம் நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாலே அந்த வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக செழிச்சிருவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா மகம் நட்சத்திரத்தில் ஒரு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை வந்து நிறைய புண்ணியம் செஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எலி. இந்த மகத்தோட மிருகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலி. ஸோ எலியை வந்து எலியோட கேரக்டர் அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, மகம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்குன்னா சேம் இந்த எலியோட கேரக்டர்ஸ் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா அதுதான் அந்த மகம். ஸோ எலியை வந்து நம்ம வலை வீசி பிடிக்க முடியாது, அந்த எலியை பொறி வச்சு மட்டும்தான் அதை பிடிக்க முடியும். அப்போ இதுலேருந்து டிஃப்ரெண்ட் தெரியுதா? வலை வச்சு பிடிக்க முடியாது, பொறி வச்சு மட்டும்தான் பிடிக்கணும்னா என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ இந்த மக மகம் நட்சத்திரக்காரங்க கிட்ட ஒரு விஷயம் பிரச்சனைகள் இல்லை வந்து அவங்கள ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம லாக் பண்ணோம் அப்படின்னா டைரக்ட் அட்டம்ப்ட் போய் வலை வீசி இவங்களை பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னா நடக்காது. இவங்க பாயிண்டில் போய் இவங்களை எந்த விஷயத்தில் இவங்களை லாக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து இவங்களுக்கு பொறி வச்சா மட்டும்தான் இவங்க நம்ம கையில் சிக்கு அகப்படுவாங்க. மற்றபடினா அவங்க நமக்கு டிமிக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த எலி என்னென்னா தன்மை கொண்டிருக்கும், எலியோட சில விஷயங்கள் நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அந்த கேரக்டர் அப்படியே இந்த மகம் நட்சத்திரத்துக்கு வந்து ஆப்ட் ஆகும். ஸோ இவங்க வந்து மேக்சிமம் கௌரவ விரும்பிகளாக இருப்பாங்க. அதாவது கௌரவம் மரியாதையெல்லாம் எனக்கு வேணும் அப்படிங்கிறத சொல்கிறக்கூடியதாக இருந்தால் அந்த மகன் நட்சத்திரக்காரங்கள் வந்து ரொம்ப விரும்புவாங்க. பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுலையும் இந்த மகம் நட்சத்திரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காது. இப்போ நான் வந்து ஒரு நம்ம ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னா அந்த பிறந்த இப்போ ஒரு பெண்ணாக இருந்தால் புகுந்த வீட்டில் போனால் கூட அந்த பிறந்த வீட்டோட தன்மையை பற்றியே பேசுகிறதுல வந்து அதிக ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஆம்பளை பையன் மக நட்சத்திரத்தில் பிறந்துட்டான்னா அவனுக்கு வந்து அந்த பாரம்பரியத்தை வந்து பேசுறதுல அவ்வளோ சந்தோஷங்கள் இருந்துகிட்டே இருக்கும். என்னோட பாரம்பரியம் இது, நாங்கள் எங்கள் தாத்தா இது, எங்கள் தாத்தாவோட தாத்தா இப்படி இப்படிங்கிறத வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறதுல வந்து அவங்களுக்கு அதிகப்படியான ஆர்வங்கள் வந்து இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த தலைமை தன்மை அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை வந்து வழிநடத்தி கொண்டு போகிற தன்மை, அப்புறம் வந்து ஆணையிடுற ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு கட்டளை இடுற வேலை எல்லாமே இந்த மகம் நட்சத்திரம் சிறப்பாக பண்ணுவாங்க. ஏ இது பண்ணு, ஏன் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்குற கேள்விகள் எல்லாமே வந்து இந்த மகம் நட்சத்திரக்காரங்க சிறப்பாக பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த ரூல்ஸ் படி இது கண்டிப்பாக பண்ணணும், இது இப்படி இதுதான் இப்படி தான் இருக்கணும். அந்த ஹெட் வெயிட் ரொம்ப ஒரு ஹெட் வெயிட்டில் ஒரு கேரக்டர் பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒருத்தவங்க ராசி சிம்ம ராசின்னு சொல்லிட்டாங்க, ஆனால் என்னோட நட்சத்திரமும் வந்து மகம்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரெண்டுமே சேர்ந்து வேலை செஞ்சு இவங்க ரொம்ப ஹெட் வெயிட்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்மளாவே முடிவு பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த மகம் நட்சத்திரத்துக்கு மட்டுமே இந்த கட்டளை இடக்கூடிய கேரக்டர் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது எந்த விஷயத்தையுமே வந்து சாஃப்ட் கைண்டாக அவங்களும் சொல்ல தெரியாது.
அப்படி ஆணை, அதாவது அது அது அன்பு தான், அது கூட ஒரு ஆணையாக தான் வெளிவருமே தவிர அது சாஃப்டாக வந்து அவங்களுக்கு பேச வராது. நியாய உணர்வு வந்து இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதாவது சரி தப்பு அப்படிங்கிற நியாய உணர்வு வந்து அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அதில் வந்து ரைட் இது ராங் இது அப்படிங்கிறத வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அழகாக டெரைவ் பண்ணி தான் அவங்க வந்து அதுக்கு கொடுப்பாங்களே தவிர எடுத்த உடனே இது இப்படி இது இப்படிங்கிற அந்த பொது கருத்து கரு கருத்து அந்த பொது கருத்துக்குள்ளே இவங்க வரமாட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஆன்மீக ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த பித்ருக்கள் தர்ப்பணம், பாரம்பரிய சடங்குகள் இதெல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து இவங்க ரொம்ப ஈர்த்து பண்ணுவாங்கன்னு சொன்னாலே இந்த பாரம்பரியத்தை வந்து போற்றி நடத்துறதுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அது மகம் நட்சத்திரம் சிறப்பான எடுத்துக்காட்டு. இவங்களோட மைனஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட ஈகோ தான். ஸோ இவங்களோட ஈகோ கேரக்டர் வந்து ஸோ இவங்களோட ஈகோ கேரக்டர் வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம்னா, அது வந்து இப்போது ஒரு கப்புள்ஸ்குள்ளே ஒரு சண்டை போடுறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இன் பிட்வீன் நைட்டுக்குள்ளே மேக்ஸிமம் சமாதானம் ஆயிரும். இல்லைன்னா டூ டேஸ் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஆல்மோஸ்ட் ஆயிரணும் டூ டேஸ். ஆனால் இந்த இந்த மகம் நட்சத்திரக்காரங்க மட்டும் அந்த அந்த பிரச்சனையே ஈகோஸ்ட் எடுத்துட்டு ரொம்ப டே தாண்டும். ஆனால் அதை பற்றி அவங்க வருத்தமே பட மாட்டாங்க. ஆனால் அவங்க தான் இந்த ஆப்போசிட் பர்ஸ் ஆப்போனன்ட் தான் இறங்கி வரணும் அப்படிங்கிறத வெயிட் பண்ண வைக்கிறது இந்த மகம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரமாக வந்து தன்னுடைய விஷயத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது, நம்ம வந்து நம்ம வந்து இப்படித்தான், நம்ம நான்னா இப்படித்தான் அப்படிங்கிற வடிவத்தை வச்சுருப்பாங்க. ஆனால் இது மற்றவங்களுக்கு வந்து கசப்பாக தெரியலாம், மற்றவங்களுக்கு இவங்க ரொம்ப ஈகோவாக தெரியலாம். ஆக்சுவலி அதுதான் அவங்களோட நல்ல பண்பு. அவங்களோட நல்ல பண்பை சொல்கிறது கூட அந்த விஷயம்தான். அதாவது இவங்க வந்து எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இவங்க ஈகோஸ்டாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்க ஆப்போனண்ட்டை வந்து ரொம்ப அன்பு வச்சுருப்பாங்க, ரொம்ப ஈர்க்கிற சக்தியை வச்சுருப்பாங்க. இப்போ இந்த குவாலிட்டி இவங்கள்ட்ட இருக்கிறதுனால மட்டும்தான் இவங்க வந்து ஏன் அவங்க இறங்கி வரல அப்படிங்கிற கேள்வியே இவங்களுக்கு இருக்கும். இந்த மகம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க தான் இந்த அரசியல் அதிக ஈடுபாடு, இந்த நிறைய பேர் இந்த அதாவது பொதுவாகவே இவங்க நீதி நீதி சார்ந்த விஷயங்கள்னா ஒரு ஜட்ஜு, ஒரு அட்வொகேட்டு, இந்த மாதிரிப்பட்ட தொழில்கள், அப்புறம் வந்து அரசியல் பணிகள் அதிகமாக ஈடுபடுறது, ஆன்மீகம், இந்த சமூக சேவைகள், இந்த மாதிரிப்பட்ட விஷயத்துல எல்லாமே அதிகமாக ஈடுபடுறது அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் காமனாக இருப்பாங்க. இவங்க இல்லாத துறையே இல்லை அப்படி. அதாவது சரி, எலி இருக்கு இல்லையா, எலி எந்த இடத்துல போகாது, எலி போகாத இடமே இல்லை, நமக்கே தெரியும். அதுக்குன்னு ஒரு கட்டுப்பாட்டே இல்லை. இப்போ நம்ம எந்த விஷயத்தை எடு எந்த வீடாக இருக்கட்டும், ஒரு ஹைஜீனிக்கான பிளேஸாக இருக்கட்டும், ஒரு கம்பெனியாக கூட இருந்தாலும் அந்த ஒயரை கடிக்கிறதுக்கே அந்த எலி வந்துடும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதை மாதிரி இந்த எலி வந்து புகாத இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த மகன் நட்சத்திரக்காரங்க இருக்காத டிபார்ட்மெண்ட்டே இல்லை, அப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்தாலும் அதில் கற்று தேர்ச்சி பெற்று அதில் வந்து சிறந்து ஒரு நீதி நேர்மை எடுத்து காட்டி அவங்க விளங்குறதுல பெரிய பி the best. மகம் ஜெகமாலும் சொன்னேன் இல்லையா, அந்த ஜெகமாலும் அப்படின்னா என்னன்னா, இந்த பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் கட்டி அதோட ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறவங்க, பெரிய காலேஜோட ஓனர்ஸு, பெரிய பெரிய ஹோட்டல்ஸோட ஓனர்ஸு, இப்படிப்பட்டவங்க அந்த ஜெகம் ஆளக்கூடிய, அதான் மகம் ஜெகம் ஆண்டு எதில் போய் ஆளுது அப்படின்னா, இந்த இந்த மாதிரிப்பட்ட பெரிய பெரிய பிரம்மாண்டமான விஷயத்தோட ஹெட்டு யார் யாராக இருப்பாங்க அப்படின்னா மேக்சிமம் இந்த மக நட்சத்திரக்காரங்களை தான் இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய மைனஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இவங்களுக்கு கோவம் சீக்கிரம் வரும், ஈகோ வந்து விட்டே கொடுக்க மாட்டாங்க. அவங்க விஷயத்தில் ஈகோ பிடிச்சிட்டாங்கன்னா அந்த ஈகோ வந்து நான் ஆப்போனண்ட் இறங்கி வர்றது வரைக்கும் அவங்கக்கிட்ட இருந்து அது போகவே போகாது. அது அவங்களோட பெரிய மை. இப்போ அவங்கள மதிக்கலை, இப்போ மக நட்சத்திரக்காரத்தை ஒருத்தவங்க மதிக்கலைன்னா நான் அவனை மதிக்கவே மாட்டேன், நீ யார் எனக்கு, அது வாயால் காட்ட மாட்டாங்க. அவங்களோட ஆட்டிடியூட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அந்த ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னா இப்படி தான், அதாவது நான் யார், நீ என்ன என்ன கேட்க, நான் என்ன அவனை மதிக்க அப்படிங்கிற அந்த வாய் திறந்து ஏதோ சொற்பொழிவு நடக்காது, வாய் திறந்து பேசவும் மாட்டாங்க. பட் அவங்க பார்வை அந்த நடத்தையிலேயே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த இந்த பர்சன் வந்து ரொம்ப ஈகோஸ்டாக இருக்காங்க, ரொம்ப ஈகராக இருக்காங்க, நம்ம இவங்க கிட்ட பேச முடியாது அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் மகம் நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலி யாராவது இருக்காங்க அப்படின்னா எலியோட குணங்கள் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.